மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலையை ஜெபிக்க முடியாதவர்கள் ஜெபிக்க வைக்கப்பட இந்த தொடர் உதவும். ஏற்கனவே ஜெபமாலை ஜெபித்து கொண்டிருக்கிறவர்கள் அதிகமாக ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு இந்த தொடர் உதவியாக இருக்கும். அன்பானவர்களே, கடந்த பதிவில் ஜெபமாலையை பலனுள்ள விதத்தில் சொல்ல பத்து வழிகளை நாம் பார்த்தோம். அதாவது ஜெபமாலையை சொல்ல முடியலன்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் எப்படி தகர்த்து நல்ல முறையில் சொல்கிறதுக்கு பத்து வழிமுறைகள் கடந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் ஜெபமாலையை எப்போதும் செய்ய சொல்லி கேட்கும் மாதா, அதுதான் இந்த விதத்தில் பார்க்க போகிறோம். எங்கெல்லாம் சொன்னாங்க மாதா அப்படின்ற விவரத்தை நம்ம இந்த தொடரில் பார்க்க போகிறோம். இந்த தொடருடைய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வேணும்னா நீங்கள் ஆர் இருபத்தி ஐந்து ஆர் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், ஊர் அது மட்டும் போட்டு அட்ரஸ் தேவையில்ல. Double nine double four three five eight four three five தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து எண்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் செய்தி போடுங்க. உங்களுக்கு தொடர்ந்து இந்த வீடியோக்கெல்லாம் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி வைப்போம். இன்னும் மரியன்னைக்கான போர் சேனலில் வர எப்போல்லாம் வீடியோ மாதாவை பற்றி வருதோ அப்போல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அந்த வீடியோக்கள் அனுப்பப்படும். அன்பானவர்களே, இந்த தொட இந்த பதிவில் எப்போதும் ஜபமாலையை கேட்கும் மாதா இதுக்குள்ளே போகிறோம். மாதாவுடைய காட்சிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், ஒரு பொதுவான விஷயம் ஒன்று இருக்கும். அது என்னென்னா, இந்த ஜபமாலையை ஜெபிக்க சொல்லி மாதா கேட்பது தான். எல்லா காட்சிகளிலும் எல்லா காட்சிகளிலும் எது எதுலேயுமே அவங்க விடுறதில்லை. இந்த ஜபமாலைக்கு அவ்வளோ முக்கியத்துவத்தை மாதா கொடுக்குறாங்க. அப்படி முக்கியத்துவம் தந்த காட்சிகள் ஒரு நான்கை பற்றி தான் இந்த செய்தியில் பார்ப்போம். அப்போ இதை பற்றி நமக்கு தெரிகிறப்ப என்ன ஆகும்னா, இதை நம்ம ஜெபமாலையை ஜெபிக்கலாம் அப்படின்ற எண்ணம் நமக்கு வரணும். ஏன்னா நம்மளுடைய அம்மா, நம்முடைய தாய் நமக்கு இந்த வேண்டுகோளை வைக்கிறாங்கன்றப்ப அந்த தாயினுடைய வேண்டுகோளை நம்ம நிறைவேற்றணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த எங்கெல்லாம் மாதா இந்த ஜெபமாலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்றதை இப்போ பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதில் பிரான்ஸ் நாட்டின் தலைநகரம் பாரிஸில் கேத்ரின் லபோரே அப்படின்னு ஒரு சிஸ்டர் இருந்தாங்க. அவங்களுக்கு மாதா காட்சி கொடுத்தாங்க. அங்கே தான் அற்புத பதக்கம், மிராக்குலஸ் மெடல் நமக்கு தரப்பட்டது. கேத்ரின் லபோரே சிஸ்டர்கிட்ட மாதா கொடுத்து அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னால் என்ன செஞ்சாங்கன்னா, மாதா ஜெபமாலையை ஜெபிக்க சொல்லி வலியுறுத்தினாங்க. ஜெபமாலை இப்போ ஜெபிக்கிறதே இல்லை, எல்லாரும் ஜெபமாலையை ஜெபிங்க அப்படின்ட்டு மாதா வருத்தத்தோடு சொன்னாங்க. எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதில் எந்த அறிவியல் வளர்ச்சியும் இல்லை, டிவி கிடையாது, ஃபோன் கிடையாது, யூடியூப் சேனல்ஸ் கிடையாது, மைண்டை டைவர்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. அந்த காலத்திலேயே மாதா இந்த ஜெபமாலையை யாரும் ஜெபிக்க மாட்டேங்கிறீங்க, ஜெபமாலை எடுத்து ஜெபிங்கன்னு வருத்தத்தோடு சொன்னாங்களாம். இப்போ மாதா வந்தால் என்ன செய்வாங்க நினச்சி பாருங்கள். டிவி இருக்குது, ஃபோன் இருக்குது, யூடியூப் சேனல்கள் இருக்குது. நம்மளெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா விஷயமும் இப்போ இருக்குது. இப்போ மாதா வந்தாங்கன்னா கண்டிப்பாக ரத்த கண்ணீர் வடிப்பாங்க உண்மையாலுமே. ஏன்னா இதை நம்ம எதுக்கிட்டதே இல்லை, எல்லாம் செல்ஃபோன்லேயே மூழ்கி இருக்கிறோம். அப்போ மாதா வருத்தப்படுவாங்க. அப்போ முதல் கா முதல்ல ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதுலேயே இந்த விஷயத்தை மாதா சொன்னாங்க. அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் லூர்து, பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற லூர்தில் மாதா பெர்னதத் என்ற சிறுமிக்கு காட்சி கொடுக்குறப்ப ஜெபமாலையை அவங்களே எடுத்து ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. மாதா அந்த குழந்தையும் ஜெபமாலை வேண்டு அப்படின்னு சொன்னாங்க. அந்த குழந்தை முழங்கால் போட்டு ஜெபமாலையை வேண்டுச்சு. அதுக்கு முன்னால் மாதா என்ன செஞ்சாங்கன்னா, ஜெபமாலையை அவங்கள்ட்ட ஒரு வெள்ளை கலர் ஜெபமாலையை வச்சுருந்தாங்க மாதா. அதில் சிலுவையை பிடிச்சிக்கிட்டாங்க. இப்படி சிலுவை அடையாளம் வரைந்து மாதா ஜெபமாலையை துவக்கியிருக்காங்க. நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது மாதா இப்படி ஜெபமாலையை பிடிச்சிட்டு இப்படி சிலுவை அடையாளம் போடுற படத்தை சுரூபத்தை பார்க்க முடியாது. ஆனால் பிரான்ஸில் லூர்து நகரத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் அங்கே இந்த பேராலயத்தில் சுரூபமும் இருக்குது, படமும் இருக்குது மாதா சிலுவை போடுற பாணியில். அப்போ அந்த குழந்தைகிட்டையும் ஜெபமாலையை ஜெபிக்க சொல்லி மாதா வலியுறுத்தினாங்க பிரான்ஸ் நாட்டின் லூர்தில். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மாதா தன்னை ஜெபமாலை மாதா அப்படின்னு அறிவித்தாங்க. ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு போர்ச்சுகல் நாட்டில் ஃபாத்திமான்ற இடத்துல மாதா காட்சி கொடுத்தப்ப கடைசி காட்சி அக்டோபர் பதிமூன்றாம் தேதி நடந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா மாதா தன்னை ஜெபமாலை அன்னைன்னு வெளிப்படுத்தினாங்க உலகத்துக்கு. எல்லாரும் ஜெபமாலை ஜெபிங்க, இந்த ஜெபமாலையால் எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படின்னாங்க. அதுக்கு உதாரணமாக முதல் உலக போர் நிற்கும், நீங்கள் ஜெபமாலை வேண்டிங்கன்னா அப்படின்னாங்க. அப்போது முதல் உலக போர் நடந்துகிட்ருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலிருந்து. மாதா பதினேழில் காட்சி கொடுத்தாங்க. அப்போ சொல்கிறாங்க மாதா, உங்களுக்கு போர் நிறுத்தப்படும், ஜெபமாலையை ஜெபிங்கன்னாங்க. அதே மாதிரி நின்றுச்சு போர். மாதா சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறுனுச்சு. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் ஜப்பான் நாட்டில் அகிட்டா அப்படின்ற இடத்துல சிஸ்டர் ஆக்னஸ் அப்படின்றவங்களுக்கு மாதா செய்திகள் கொடுத்தாங்க காட்சியில். காட்சி எப்படி நடந்துச்சுன்னா, மாதா நேரடியாக வரல, ஒரு சுரூபத்திலிருந்து மாதா பேசினாங்க. அந்த சுரூபம் உலக மாதா சுரூபம் அது. அந்த சுரூபத்திலேருந்து மாதா பேசினாங்க. என்ன, ஜெபமாலை ஜெபிங்க, மிகப்பெரிய தண்டனை வரும், ஜெபமாலை ஜெபிக்கலைன்னா பெரிய பேராபத்து இருக்குது அப்படின்னு எச்சரித்தாங்க மாதா. இந்த ஜெபமாலையை ஜெபிங்க ஜெபிங்க ஜெபிங்கன்னு எல்லா காட்சிகள்லையும் மாதா வலியுறுத்துகிறாங்க. இத்தனை காட்சிகளிலும் மாதா ஜெபமாலை ஜெபிக்க சொல்லி கேட்கின்ற தாய்க்கு நாம் என்ன செய்கின்றோம்? பதிலாக மாதாவை மாதாவுக்கு நாம் கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக இருக்கிறோமா? யார் யார் ஜெபமாலை வேண்டுறோமோ அவர்கள் எல்லாரும் மாதாவிற்கு இதன் மூலம் கீழ்ப்படித பிள்ளைகளாக இருக்கிறோம். ஜெபமாலை வேண்டலைன்னா தாயினுடைய வேண்டுகோள் நிராகரிக்கப்படுது கண்டிப்பாக.
இத்தனை விவரங்களையும் நம்ம பார்க்குறோம். இந்த ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைஞ்சிலேருந்து இருபது நிமிஷம் நேரம் ஆகும். இந்த பதினைந்திலிருந்து இருபது நிமிட நேரம் நமக்கு மோட்சத்தில் அதிகரிக்கப்படும் நாம் ஜெபமாலை ஜெபித்தால். ஜெபமாலை ஜெபிக்காமல் விட்டால் அந்த நேரம் நமக்கு குறைக்கப்படும். இப்போ மோட்சத்தில் நம்ம அதிக நேரம் இருக்கணும்னு விரும்புவோமா? விரும்ப மாட்டோமா? கண்டிப்பாக விரும்புவோம். எவ்வளோ நேரம் நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ அத்தனை ஜெபமாலைகளை நாம் சொல்லுவோம். இப்போ மாதா நம்மளை பார்க்கல, ஆனால் மோட்சத்தில் போனோம்னா இந்த தாயை இந்த தாயை முகமுகமாய் தரிசிக்கலாம், ஆண்டவரை முகமுகமாய் தரிசிக்கலாம், கொடான கூடி சம்மனசுகளை பார்க்கலாம், புனிதர்களை பார்த்து மகிழலாம். அந்த அதற்கு வழிவகுப்பு தான் இந்த ஜெபமாலை. ஆக ஜெபமாலையை ஜெபிப்போம். மாதாவினுடைய பிள்ளைகளாக இருந்த அந்த தாயின் வேண்டுகோளை ஏற்று தாய்க்கு ஆறுதல் அளிக்கும் பிள்ளைகளாக நாம் இருப்போம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவுடைய செய்திகளை பரப்புகிற தூதராக நீங்கள் இருக்க உண்மை உங்களை கெஞ்சி கேட்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.